தமிழகத்தில் விஸ்வ இந்து பரிஷத் ரத யாத்திரைக்கு அனுமதி அளிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சட்டமன்றத்தில் திமுக சார்பில் கொண்டுவரப்பட்ட கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு முதலமைச்சர் அளித்த பதிலை ஏற்க மறுத்த எதிர்க்கட்சிகள் தமிழக அரசுக்கு எதிராக அமளியில் ஈடுபட்டனர். ரத யாத்திரையை தடை செய்யக்கோரி தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பினர். ரத யாத்திரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டமன்ற உறுப்பினர் தமிமுன் அன்சாரி சபாநாயகர் இருக்கை முன்வந்து கூச்சலிட்டதால் பரபரப்பு நிலவியது. திமுக உறுப்பினர்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் பேரவை காவலர்களை கொண்டு அவர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவை வளாகத்தை விட்டு வெளியே வந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் காமராஜர் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக உறுப்பினர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
பற்றி இந்த VHP யாத்திரை நடக்கிற நேரத்துல வந்து பெரியார் சிலை உடைக்கப்பட்டிருக்கு.
அதுவும் இந்த ஆட்சி வந்து வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. ஏற்கனவே எச் ராஜா வந்து பேசி அவர் மீது எந்த நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்காது. தொடர்ந்து இது நடந்துகிட்டு இருக்கு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
சார், இங்க வந்து இந்த ரத யாத்திரை வந்து பிஜேபி தான். ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபிக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு ஜெயக்குமார் வேற சொல்லியிருக்காரு.
தொடர்பு இல்லாட்டினாலும் தமிழ்நாட்டுக்குள்ள தானே வருது. தமிழ்நாடு தொடர்பு இல்லையா? தமிழ்நாட்டு வேற மாநிலத்தில் இருக்காங்களா அவங்க? எந்த மாநிலத்தோட அமைச்சர் தமிழ்நாட்டுக்குள்ள தானே வருது.